ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். போன காணொளியில பத்ரி நாராயணர் தன்னுடைய பக்தனுக்காக நேரில் வந்து அருள் செய்ததை பற்றி பார்த்தோம். அந்த காணொளியின் பதிவை நான் உங்களுக்காக கமெண்ட்ல பின் பண்றேன். நீங்கள் பார்க்கவில்லை என்றால் சென்று காணுங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பத்ரிநாத் கோவில் சிறப்புகளை பற்றியே. அழகான இமயமலையில அலக்நந்தா நதி ஓரமாக அமைய பெற்றிருப்பதே பத்ரிநாத் கோவிலாகும். சோட்டா சார்தாம் என்று சொல்லப்படக்கூடிய பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி என்ற 4 புண்ணிய ஸ்தலங்களையே சோட்டா சார்தாம் என்று சொல்வாங்க. மொத்தமாக நமக்கு 108 திவ்ய தேசங்கள் இருக்கு இல்லைங்களா? இதில் 106 திவ்ய தேசங்கள் இந்த பூ உலகத்திலேயே அமைந்திருக்கு. 2 திவ்ய தேசங்கள் விண்ணுலகமான பார்க்கடல் மற்றும் வைகுண்டம் ஆகும். இதில் 99வது திவ்ய தேசமாக பத்ரிநாத் அமைய பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மொத்தமாக 5 பத்ரிகள், அதாவது 5 பத்ரிகள் அமைந்திருக்கு. அவை பத்ரிநாத், ஆதிபத்ரி, விருதா பத்ரி, பவிஷ்ய பத்ரி, யோக தியான் பத்ரி என்று 5 பத்ரிகள் ஆகும். பத்ரிநாத் கோவில்ல பெருமாள் நரன் மற்றும் நாராயணராக தவ கோலத்துல இருக்காங்க. பத்ரி நாராயணருக்கு அருள் மற்றும் சேவை புரியும் வண்ணமாக லக்ஷ்மி தாயார் இலந்தை மரமாக நின்று அவருக்கு நிழல் தந்து கொண்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி தாயாருக்கு கோவிலுக்கு இடது புறமாக தனி கோவில் அமைய பெற்றிருக்கு. பத்ரிநாத் கோவில்ல தட்பகுண்ட் என்ற ஒரு குளம் இருக்கு. இந்த குளத்தின் வரலாறு என்னவென்றால், அந்த காலத்துல பஞ்சபூதங்கள் எல்லோருமே மனிதர்களை போன்ற உடல் எடுத்து வாழ்ந்து வந்ததா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சூரிய தேவன் வாழ்ந்து வரும் பொழுது அவர் உணவுல அதிகமாக நெய் போட்டு உண்டதுனால அவருக்கு அஜீரண கோளாறு ஏற்பட்டதாம். அதனை நீக்கிக் கொள்வதற்காக பத்ரி நாராயணரிடம் சென்று அவர் பிரார்த்தனை செய்தார். அதற்கு பத்ரி நாராயணர் இந்த தட்ப குண்டத்துல சென்று குளிக்க வேண்டும் என்று சொன்னாராம். அதே போல சூரிய தேவரும் அங்கே சென்று குளித்ததனால் அந்த தட்பகுண்ட் இன்று வரை மிகவும் ஒரு சூடான நீர் அமைய பெற்ற குளமாக அமைந்திருக்கு. இந்த தட்பக்குண்டில் குளித்துவிட்டே பத்ரி நாராயணரை சென்று பார்ப்பது மிகவும் சிறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கு.
9ஆம் நூற்றாண்டுல ஆதிசங்கரால நிறுவப்பட்டதே இந்த பத்ரிநாத் கோவிலாகும். இந்த பத்ரிநாத் கோவிலில் இருக்கக்கூடிய மூலவரான பத்ரி நாராயணர் முழுவதுமான சாலக்கிராம மூர்த்தி ஆவார். மற்றும் ஆதிசங்கரர் பூஜை முறைகளையுமே அங்கே அமைத்திருக்காரு. அந்த பூஜைகள் அனைத்தையும் செய்வது கேரளாவில் இருக்கக்கூடிய நம்பூதிரிகள் அல்லது அர்ச்சகர்களே ஆவாங்க. வேறு ஊர்களோ இல்லை உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களோ அங்கே அர்ச்சகர்களாக இருப்பதில்லை. அது மட்டும் இல்லாமல் இமயமலையில் இருக்கக்கூடிய பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி இவை நாலுமே சோட்டா சார்தாம் என்று சொல்லப்படுதுங்க. இதில் இந்த 4 புனித ஸ்தலங்களுமே 6 மாதம் மட்டுமே தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்படும். மீதி 6 மாதம் மூடியே இருக்குமாம். ஆனால் பூஜைகள் நடைபெறும், தரிசனத்திற்கு அனுமதி இல்லை. சரியாக அட்சய திருதியிலிருந்து தீபாவளி வரைக்கும் இந்த பத்ரிநாத், யமுனோத்ரி, கங்கோத்ரி மற்றும் கேதார்நாத் திறந்திருக்கும், பக்தர்களின் அனுமதியும் இருக்கும். மற்ற 6 மாதங்கள் அங்கே அனுமதி கிடையாது. ஆனால் பூஜைகள் நடைபெறும். பத்ரிநாத்தில் மட்டும் பூஜைகள் எதுவும் மனிதர்களால் நடைபெறாது. எல்லோரும் 6 மாத காலம் கீழே இறங்கி விடுவாங்க. அப்பொழுதுதான் ஆதிசங்கரருக்காக ஒரு பல்லக்கும், கிருஷ்ணரின் தோழரான உத்தவர் அவரே அங்க உற்சவ மூர்த்தியாக இருக்காரு, அவருக்காக ஒரு பல்லக்கும் வைத்து கோவிலை மூடிவிட்டு அந்த பல்லக்கை எடுத்துக்கொண்டு பாண்டுகேஸ்வர் என்ற இடத்திற்கு வருவாங்க. அதாவது ஆதிசங்கரர் பத்ரிநாத் கோவிலிருந்து பத்ரி நாராயணரை உற்சவ மூர்த்தியை பாண்டுகேஸ்வர் என்ற இடத்திற்கு எடுத்து வந்து அந்த கோவிலில் நிலை பெற செய்து பிறகு ஆதிசங்கரர் அங்கிருந்து ஜோஷிர் மடத்திற்கு செல்வதாக ஐதீகம். ஜோஷிர் மடத்துல தான் சிவபெருமான் ஆதிசங்கரருக்கு அக்னி ரூபத்தில் காட்சி தந்திருக்கார். பிறகு மேலே கோவில் மூடிக்கொண்டிருக்கும் நேரம் கீழே அந்த பாண்டுகேஸ்வரில் இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்திற்கு 6 மாத காலமும் பூஜை நடைபெறும். அந்த மூடி இருக்க கோவிலை 6 மாத காலம் தேவர்களால் பூஜை நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலை மூடும் பொழுது ஒரு பெரிய தீபம் ஏற்றப்படுமாம். அந்த தீபம் 6 மாதம் கழித்து வந்து கோவிலை திறக்கும் பொழுதுமே அது எரிந்து கொண்டே இருக்கும் என்று எப்பொழுதும் சொல்லப்பட்டிருக்கு. பிறகு இங்கே பாண்டுகேஸ்வரில் 6 மாத காலம் பூஜை முடிந்த உடனே கோவில் திறப்புக்காக திரும்பவும் ஆதிசங்கரர் ஜோஷிர் மடத்திலிருந்து இங்கே பாண்டுகேஸ்வரர் வந்து உத்தவர், அதாவது உற்சவ மூர்த்தியான பத்ரி நாராயணனை அழைத்து கொண்டு திரும்பவும் கோவிலுக்கு சென்று கோவில் நடையை திறப்பார்கள். இதுவே அங்கே நடக்கக்கூடிய கோவிலின் நடைமுறையாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் மற்றும் பிரம்மாவிற்கு அப்பொழுது 5 தலைகளோடு இருந்தார்களாம். அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமானிடம் பார்வதி தேவி வந்து, உங்களுக்கும் பிரம்மாவிற்கும் 5 தலைகள் இருக்கின்றன, அதனால் நீங்கள் இருவருமே ஒரே சமமானவர்களா என்று கேட்கும் பொழுது சிவபெருமான் சென்று பிரம்மாவிடம் சண்டை போட்டதாகவும், அப்பொழுது பிரம்மாவின் ஒரு தலையை சிவபெருமான் கொய்து விட்டதாகவும் சொல்றாங்க. அந்த தலையை அவர் கையில் பிரம்ம கபாலமாக ஒட்டி கொண்டது. அதனை கையில் இருந்து அகற்றுவதற்காக பல முயற்சிகள் செய்தும் அது முடியவில்லை. அப்பொழுது நாராயணரிடம் சென்று சிவபெருமான் இதற்கான ஒரு வழி கேட்கும் பொழுது, பூலோகத்தில இருக்கக்கூடிய பதிவிரதை கையால நீங்க பிச்சை வாங்கினால் இந்த பிரம்ம கபாலம் அங்கே விழுந்துவிடும் என்று சொன்னாராம். அப்பொழுது சிவபெருமான் பூலோகம் வந்திருக்கும் பொழுது லக்ஷ்மி தாயார் பத்ரி நாராயணருக்கு சேவை புரிவதை பார்த்து அவரிடம் பிச்சை கேட்கவே லக்ஷ்மி தாயாரும் பிச்சை போடும் பொழுது அந்த பிரம்ம கபாலம் அந்த இடத்தில் விழுந்து விட்டதாக சொல்கிறாங்க. அந்த பிரம்ம கபாலம் விழுந்த இடத்தையே பிரம்ம கபாலம் என்றே அழைக்கப்படுது. அந்த இடத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது மிகவும் உறுதியாக நம்பப்படுதுங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்ல முனைகிறேன். கிருஷ்ணர் கூறியது போல கலியுகத்தில் நிறைய வரலாறுகள் மற்றும் தெய்வீக புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றி அமைத்திருப்பாங்க மற்றும் அதில் பலவிதமான பொய்கள் கலந்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு கதையில் சிவபெருமான் மற்றும் பிரம்மாவிற்கு சண்டை நடந்ததா சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் மற்றும் பிரம்மா இவங்க இருவருமே நீ சமமா நான் சமமா என்று சண்டை போட்டிருப்பார்களா என்று நான் எண்ணி பார்க்கும் பொழுது அது எனக்கு உண்மையாக இருக்கும் என்று தோணவில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைத்தையும் கடந்த தெய்வங்கள் ஆவார்கள் மற்றும் பிரம்மா சிவபெருமானை எப்பொழுதும் வணங்கியவராவார். அதனால் அவரது தலை கொய்யப்பட்டதற்கு வேறு காரணங்கள் இருக்கலாம் என்று என்னுடைய கருத்தாக இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன என்பதனை கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த காணொளியை நீங்கள் கண்டதற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இதனை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி. ஓம் நமோ நாராயணாய.